ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அதர் லாங்குவேஜில் இருக்கிற ஒரு PDF ஃபைலை நமக்கு தெரிஞ்ச லாங்குவேஜுக்கு எப்படி அதை பிடிஎஃபாக மாற்றுறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா, ஒரு ப்ரௌசரில் போய்க்கு online talk translator translate type பண்ணி போனோம்னா அதில் வர முதல் ஆப்ஷனு இந்த ஆன்லைன் டாக் டிரான்ஸ்லேட்டர், அது உள்ளே போகணும். தென் நம்ம எந்த ஃபைலை மாற்றணும்னு நினைக்கிறோமோ அதை டிரான்ஸ்லேட்டர் அதில் கிளிக் பண்ணி உள்ளே போகணும். கிளிக் பண்ணி போனோம்னா அப்லோட் ஃபைல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணணும். அதில் நம்ம எந்த ஃபைலை வந்து மாற்றணும்னு நினைக்கிறோமோ அந்த ஃபைலை அப்லோட் பண்ணணும். அப்லோடு பண்ணிட்டோம்னா அதோட ஃப்ரம் லாங்குவேஜ் என்னவோ அதை நம்ம கொடுக்கணும். From language English. To language என்னென்னா நமக்கு என்ன மொழி தேவையோ அதை தேர்ந்தெடுத்துக்கணும். நமக்கு தமிழ் தேவை, ஸோ அதை செலக்ட் பண்ணியாச்சு. டிரான்ஸ்லேட் அடுத்தது கொடுக்கணும். கிளிக் டிரான்ஸ்லேட் கொடுத்தோடனே அது ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். டவுன்லோட் your translator document அப்படின்னு வரும். ப்ராசஸ் ஆகி அதை நம்ம கிளிக் கொடுத்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, டவுன்லோட் ஆச்சு. அதை ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு தமிழில் வந்துடும். இது ஆங்கிலத்திலேருந்து ட்ரான்ஸ்லேட் ஆகி தமிழுக்கு வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் ஒரு PDF ஃபைலு நமக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் எப்படி மாற்றுறதுங்கிறது. நன்றி.